வியூவர்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா இஞ்சி மிட்டாய் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், மழை சீசனில் நிறைய பேருக்கு சளி பிடிக்கும். அந்த மாதிரி சளி பிடிக்கும்போது இந்த இஞ்சி மிட்டாய் வந்து நீங்கள் செஞ்சு வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது வந்து எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையானது பாருங்கள், இஞ்சி வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். நூறு கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். பாருங்கள், இவ்வளோ இஞ்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஏலக்காய் வந்து ஆறு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஆறு ஏலக்காய் எடுத்திருக்கேன். சுகர் வந்து இப்போ நூறு இஞ்சி எடுத்தோன்னா இரநூறு சுகர் எடுக்கணும். நம்ம வந்து இஞ்சியை விட டபுளாக எடு எடுக்கணும். ஏன்னா காரமாக இருக்கும் இஞ்சி. இந்த காரத்தை போக்கணுன்னா டபுளாக சுகர் எடுத்துக்கணும். கொஞ்சமாக நான் லெமன் ஜூஸ் எடுத்துக்கிறேன். அப்புறம் பெப்பர் பவுடர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். வேறு எதுவுமே தேவையில்லை. நம்ம இஞ்சியை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டேன். ஏலக்காவும் அதோடு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேன். ரொம்ப நைஸாக அரைச்சிக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நைஸாக மிக்சியில் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிக்க போகிறேன். இதை அடிச்சிட்டு வந்து நான் செய்கிறது எப்படின்னு காமிக்கிறேன். வியூவர்ஸ், நல்லா அரைச்சிட்டேன். உங்களால் அரைக்க முடியலன்னா கொஞ்சமாக தண்ணி போட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம சர்க்கரையில் தண்ணி போட போகிறதில்ல. நாங்கள் நம்ம வந்து இது எல்லாமே கலந்துட்டு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டு அரைச்சிக்கோங்க. அரைக்க முடியலன்னா உங்களால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கோங்க. ஏலக்காவும் நான் இதுலேயே போட்டேன். இப்போ வந்து சர்க்கரை பாருங்கள், இது ஒரு கப்பு வரும் நம்ம அரைச்சது. இந்த கப்பில் ஒரு கப்பு வரும். பாருங்கள், இதே சைஸ் கப்பு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு சுகர் வந்து நான் வந்து சொன்ன அளவு வந்து ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு. உங்களுக்கு கம்மியாக வேணுன்னா கூட போட்டுக்கோங்க, ஒன்றரை கூட போட்டுக்கோங்க, கரெக்டாக வரும். உங்கள் நீங்கள் சாப்பிட்ற சுகர் அளவு பொறுத்து. பாருங்கள், இதுக்கு வந்து இப்போ வந்து எல்லாமே நம்ம கலந்துடலாம். லெமன் ஜூஸ் வந்து நம்ம கடைசியாக போடலாம். பெப்பர் வந்து அதே மாதிரி பெப்பர் வந்து ரொம்ப காரமாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் நீங்கள் சாப்பிடுவீங்கள கா சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெப்பரும் வந்து உங்கள் அளவு. இஞ்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா முத்துன இஞ்சியாக வாங்கினா நல்லா காரமாக இருக்கும். கொஞ்சம் எலசாக வாங்கினீங்கன்னா காரம் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீ நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த பேனில் இந்த சுகரு அரைச்சி வச்ச அந்த இஞ்சி இஞ்சி விழுது எல்லாமே நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு நல்லா கிளற போகிறேன். இஞ்சி வந்து நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா அரைச்சிக்கோங்க நைஸாக. நீங்கள் வடித்து கூட இந்த சாறு மட்டும் கூட எடுத்து கூட செய்யலாம். இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா எஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து நான் சுகர் போட்டுக்கிறேன். பெப்பரும் நம்ம கடைசியாக போடலாம். சுகர் வந்து இன்னும் ஒரு ஆஃப் கப் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா ரெண்டு கப்பு கூட போட்டுக்கோங்க. இன்னொரு ஆஃப் கப்பு போட்டுக்கிறேன் நான். உங்களுக்கு வேணால் ரெண்டு கப்பு கூட நீங்கள் போட்டுக்கோங்க.
நீங்கள் சாப்பிட்ற அந்த இனிப்பை பொறுத்து. நம்ம கோல்டுக்கு தான் சாப்பிட போகிறோம், அதனால் வந்து நம்ம வந்து எவ்வளோ வேணுமோ சுகர் போட்டுக்கலாம். இது பித்தத்துக்கும் நல்லது, வாயுக்கும் நல்லது. இது ரொம்ப நல்லது இஞ்சி உடம்புக்கு. அதனால் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து தண்ணி நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நல்லா பர்ஃபி மாதிரி பண்ணி வச்சுட்டோன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் எவ்வளோ நாள் வேணாலும். இப்போ நான் செய்கிறது காமிக்கிறேன் பாருங்கள். இது நல்லா கலந்துட்டு அடுப்பில் வைக்க போகிறேன். நான் அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். இது நல்லா கிளறி விட்டே இருக்க வேண்டியது தான். இதில் நம்ம எதுவுமே போட போகிறதில்ல, வேறு பெப்பர் போடுறோம், லெமன் ஜூஸ் தான் போட போகிறோம். அது கடைசியாக போட போகிறோம். இது நல்லா பாருங்கள். சுகர் வந்து உங்களுக்கு ரெண்டு கப்பு வேணாலும் போட்டுக்கோங்க. நான் ஒன்றரை போட்டிருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணுன்னா கூட போட்டுக்கோங்க. காரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா, உங்களுக்கு காரம் பிடிக்கலன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சுகர் போட்டுக்கோங்க. நல்லா இது நல்லா மெல்ட் ஆகிட்டு சுகரு நல்லா கெட்டியாகட்டும். பாருங்கள், கிளறி விட்டே இருங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா அடுப்பு அனல் அதிகமாகவே வைங்க. பக்கத்துலேயே இருக்கும்போது நீங்கள் அதிகமாகவே வைங்க. பாருங்கள், நல்லா கிளறி விட்டே இருங்க. பாருங்கள், ஏலக்காவும் பாருங்கள், கொஞ்சமாக தோலெல்லாம் இருக்குது. அது இப்படியே பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இல்லை ஏலக்காய் தோல் பிடிக்காதுன்னா எடுத்து போட்டுருங்க. கொஞ்சமாக அந்த ஜூஸ் இறங்குனோடனே எடுத்து போட்டுருங்க. அப்படியே சாப் சாப்பிடும்போது இது நீ இப்படி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்படியே போட்டுக்கோங்க. வியூவர்ஸ், நல்லா கொதிக்குது. அடுப்பு அதிகமாக தான் வச்சுருக்கேன். நான் பக்கத்துலேயே இருக்கேன். நீங்கள் வச்சுட்டு நீங்கள் நவுந்தீங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் பக்கத்துலேயே இருந்து செஞ்சிங்கன்னா பாருங்கள், அதிக அனலே வச்சுக்கோங்க. பாருங்கள், சுகரெல்லாம் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு, நல்லா கொதிக்குது. இந்த ஏலக்காய் தோலெல்லாம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு வேணும்னா அப்படியே வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதை வந்து கொஞ்சமாக தூக்கி போட்டுருங்க. அப்படியே வேணும்னா நீங்கள் அப்படியே சாப்பிடுவீங்கன்னா அப்படியே வச்சுக்கோங்க. ஏலக்காவும் வந்து சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதித்து நல்லா டைட் ஆகட்டும். இந்த சுகரெல்லாம் பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. லெமன் பாருங்கள், நான் ஒரு ஆஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஆஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். அது ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அது கடைசியாக நம்ம போட்டுக்கலாம். லெமன் உங்களுக்கு உங்களுக்கு வேணும்னா லெமன் போட்டுக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் தேனும் தேன் கூட போடலாம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. பெப்பர் பவுடரும் நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். பாருங்கள், ஏலக்காய் தூள் அப்படியே வருது. அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா கூட ஒரு ஆஃப் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சின்ன ஸ்பூனில். இந்த மாதிரி ஏலக்காய் போட வேணாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பொடி போட்டுக்கோங்க.
நல்லா கெட்டியாகட்டும். பாருங்கள், நான் அடுப்பு ஆனால் அதிகமாக தான் வச்சுருக்கேன். அனல் பக்கத்துலேயே இருந்துட்டு நான் செய்கிறேன் கிளறி விட்டு. பாருங்கள், கொஞ்சம் திக்காயிடுச்சு. இது நல்லாவே திக்காகட்டும், நான் காமிக்கிறேன். நல்லா பதமாயிட்டு வருது. இப்போ வந்து நம்ம லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், லெமன் ஜூஸ் ஒரு ஆஃப் லெமன் எடுத்தேன், ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். லெமன் ஜூஸும் உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி போடாதீங்க, ஆப்ஷனல் தான். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து நான் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் இல்லைன்னா கூட ப்ளஸ் பிளேட்டில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு கூட இல்லை நெய் தடவிட்டு கூட போடலாம். பாருங்கள், நான் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து பெப்பர் பவுடர் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக வேணால், காரம் அதிகமாக வேணால் நீங்கள் அதிகமாக போட்டுக்கோங்க. ரொம்ப காரமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க எப்படி சாப்பிடுவாங்களோ பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், சின்ன ஸ்பூனில். பெப்பர் பவுடர் கூட ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி போட வேணாம். பாருங்கள், நல்லா பதமாக வந்துடுச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. பாருங்கள், நான் இப்போ மாற்றிக்கிறேன், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து நான் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள் பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். அது ஆறட்டும், நம்ம ஸ்லைஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. நான் அது நல்லா ஆறட்டும், நம்ம ஸ்லைஸ் போட்டு. இங்கே பாருங்கள் விவர்ஸ், நான் சின்ன சின்ன பால்ஸாக கம்மர்கட்டு மாதிரி நான் பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு மிட்டாய் மாதிரி கொடுக்கலாம், அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. காரம் மட்டும் உங்களுக்கு இஞ்சி அதிகமாக வேணால் போட்டுக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் இஞ்சி குறைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்படி ரவுண்ட் ரவுண்டாக பால்ஸ் மாதிரி பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் ஸ்கொயராகவும் பண்ணலாம், பால்ஸாகவும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு பாருங்கள், சின்ன சின்ன பால்ஸாக பண்ணுங்கள். ஒரு பால் கொடுத்தாவே போதும்.
ஒரே ஒரு பால் கொடுத்தா கூட போதும். டெய்லி சளி வந்து நல்லா இதாகும். அதிகமாக கொடுக்காதீங்க, ஹீட் ஆகிடும். ஒன்றே ஒன்று கொடுங்க போதும். டெய்லி ஒன்று கொடுங்க குழந்தைங்களுக்கு. பெரியவங்களாக இருந்தால் கணக்கில்லை, குழந்தைங்களுக்கு பார்த்து கொடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து எடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி மிட்டாய் மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு சளியாக இருக்கும்போது நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது இனிப்பாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும், நல்லா கேட்டு சாப்பிட்டுக்குவாங்க. நம்ம விக்ஸு ஹால்ஸு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு பாட்டிலில் போட்டு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. தேவையான போது குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். பாருங்கள், கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆறுச்சுன்னா கெட்டி ஆகிடும். இந்த மாதிரி எத்தனை வேணாலும் நம்ம பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்ப நாள் ஆனாலும் கெடாது, நல்லா தான் இருக்கும். பாகு நல்லா காய்ச்சிடுறோம் இல்லையா, அதனால் நல்லாவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி வந்து நீங்கள் கொஞ்சமாக எலசாக இஞ்சி வாங்கினீங்கன்னா காரம் கம்மியாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் நல்லா முத்துன இஞ்சி வாங்கிக்கோங்க. பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், மிட்டாய் மாதிரி ஜவ் மாதிரி வருது பாருங்கள். நான் வந்து பால்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் நம்ம ஏலக்காயெல்லாம் போட்டிருக்கோம், லெமன் போட்டிருக்கோம். இது எல்லாமே சளிக்கு வந்து நல்லா கேட்கும். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பண்ணிவிடுங்க. பாருங்கள், கெட்டி ஆகிடுச்சுன்னா உருண்டை பிடிக்கிறது கஷ்டம். நான் இது எல்லாமே செஞ்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள் விவர்ஸ், இஞ்சி மிட்டாய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஹார்ட் ஆகிடுச்சு. நல்லா ஆறுச்சுன்னா நல்லா ஹார்ட் ஆகிடும். இது வந்து சூடாக இருக்குது இன்னும் கொஞ்சம், அதனால் ஆறுச்சுன்னா நல்லா ஹார்ட் ஆகிடும். இங்கே நீங்கள் எதுலையாவது டப்பாவில் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இல்லை வெளியில் வச்சாலும் ஒன்றும் ஆகாது, கெட்டு போகாது. இது வந்து நல்லா சளி பிடிக்கிறவங்களுக்கு ஹால்ஸ் விக்ஸ் எல்லாம் தர வேணாம். இந்த மாதிரி ஒரு மிட்டாய் எடுத்துகிட்டா போதும், நல்லா கேட்கும். இதில் நீங்கள் வந்து ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஹனி ஆட் பண்ணலை. பாருங்கள், இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது எவ்வளோ நாள் வேணாலும் வரும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இஞ்சி காரத்தையும் பெப்பர் காரத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பெரியவங்களுக்குன்னா இது ஓகே. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் இஞ்சி கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. சுகர் வந்து நான் சொன்ன அளவு தான். பெப்பர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி போட்டுக்கோங்க. இது காரமாக தான் இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லா கேட்கும். வயிற்று வலி, கேஸ் பிடிப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம், இந்த மாதிரி அல்சர் இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், கேஸ் பிடிப்பு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒன்று கொடுத்தா நல்லா ரிலீஃப் ஆகும். சளிக்கு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு நல்லா கேட்கும். நம்ம லெமனும் போட்டிருக்கோம் இதில். அதனால் இதை நீங்கள் வந்து வெளியில் ஹால்ஸ் விக்ஸ் எல்லாம் வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஹோம்மேடாக நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இதுவே யூஸ் பண்ணிக்கலாம். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.